இதுதான் வந்து குருநகர் மீன் வாடி. பாருங்க எவ்வளோ பெரிய வாடி, எவ்வளோ மக்கள் நிற்கணும். இங்கே வந்து என்ன ஸ்பெஷலான்னு சொன்னால் கடலில் பிடிக்கிற நேரடி மீன்களை கொண்டு வந்து அப்படியே கொண்டு வந்து ஏலத்தை போட்டு இதிலேயே போட்டு விற்பாங்க. அதுதான் வந்து ஸ்பெஷல். இப்போ ஒரு படகு வந்து வந்திருக்கு பாருங்க. இந்த படகுல வந்து எவ்வளோ மீன்கள் இருக்குது, என்னென்ன இருக்குன்றதை பார்ப்போம்.
200 200 300 300 300.
650 650 650 பவளம்.
இந்த கணவாயை பாருங்க. இது வந்து பாருங்க, இங்கே இந்த கணவாய் இந்த துண்டுலாம் இருக்கு. கொஞ்சம் சின்ன கணவாய் நல்லா இருக்கு.
400 450 400 450.
600 600 600 3600 3000.
300 300 300 200 200
1000 1100 200 300.
400 400 400 1400 1400 1400 400.
வணக்கம் நண்பர்களே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். இப்போ நான் குருநகர் என்ற இடத்துல நிற்கிறேன். இங்கே வந்து நான் சொல்கிறேன், இங்கே வந்து பின்னுக்கு பார்த்தீங்கன்னால தெரியும் பாருங்க, கடல் இருக்குது. அங்கேருந்து நேரடியாக மீனவர்கள் வந்து கடலில் பிடிக்கிற மீனை கொண்டு வந்து இங்கே தான் வந்து கூறி விற்பனை செய்வினம். அந்த காணொலியை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க, பார்த்து கொண்டு இருக்கிறீங்க பாருங்கள். நிறைய மக்கள் வந்து நிற்கிறோம். இங்கே வந்து மீன்கள் இதுகள் நம்ம கடல் உணவுகளை வந்து மலிவாக பெற்றுக்கொள்ளலாம். எவ்வளோ எவ்வளோக்கு பெற்றுக்கொள்ளலாம், எவ்வளோ மீன்கள் என்றதை நாங்கள் இந்த காணொலியில் முழுமையாக பார்ப்போம். கண்டிப்பாக இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம்.
600 600 3600. இந்த தம்பி 3600 600 600 600 600 3000. பெல்ஜியம் பெல்ஜியம் ஒரு மேலே போட்டிருக்கல. 3600 3600 3600 600 600 600 3600 3600 3600 600 600 600 600 600 600 உண்டி 56 3600 3700 700 700 700 3700 700 700 700 3700.
300 அடுங்க 300.
மீன்கள் ரைக்கு கொண்டிருக்கிறோம் பார்த்தீங்க தானே. சரி,
4000 4000 4000 சூரிவா 4000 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
8700 700 500 700 இருக்கு. ஓடியா 3000 இருக்கு. 3000 சிவா ஓடியா சிவா எவ்வளோங்க? 2500 600 600 700 800
அவரு
900 900 900 3000 3000 3000 3000 3000 3000 3000. இவையும் இருக்கா பாரு. இவன் எல்லாம் மீன் எடுப்பான். காசு விழும் எனக்கு என்ன 3000 3000.
300 300.
2000 கோய்க்க மாட்டேங்கள். 1100 200 300 400 1400 400 400 200 500 500 1500 1600 600 700 700 700 800 800 1000 2000 2000 2000.
800 800 கனவாலங்கள் 800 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 100 இப்ப 100 800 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
அவரும் அதான் எடுக்கிற மற்றவரும்
நீ ஒன்றும் மடுக்க இல்லையா அண்ணாட்ட? அப்படி 1500 சொல்லியிருக்காள். உனக்கு விரும்பினேன். ஆ ஆயிரமா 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 நானும் ஒரு வர போடுறேன்னா ஆயிரமா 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 ஆயிரம் ஆயிரம்.
700 750 750 750 750 50 750 700 750 800 800 800 800 400
அவங்க 300 300 4300 4300 300 300 300 4300 4300 300 300 4000.
200 200 1200 1200 1200 1200 1200 1200 1300 300 1300 1400 400 400 400 400 1400 1400 1400 400 1400 1400 1400 1400 1400 1400 1300.
இதுதான் வந்து குருநகர் மீன் வாடி. பாருங்க எவ்வளோ பெரிய வாடி, எவ்வளோ மக்கள் நிற்கணும். இங்கே வந்து என்ன ஸ்பெஷலான்னு சொன்னால் கடலில் பிடிக்கிற நேரடி மீன்களை கொண்டாந்து அப்படியே கொண்டாந்து ஏலத்தை போட்டு இதிலேயே போட்டு விற்பாங்க. அதுதான் வந்து ஸ்பெஷல். இப்போ ஒரு படகு வந்து வந்திருக்கு பாருங்க. இந்த படகுல வந்து எவ்வளோ மீன்கள் இருக்குது, என்னென்ன இருக்குன்றதை பார்ப்போம். காணிக்கை மாதா நிறைய பேத்த மீன் பிடி விட்டுருக்கு பாருங்க. இந்த கணவாயை பாருங்க. இது வந்து பாருங்க, இங்கே இந்த கணவாய் இந்த துண்டுலாம் இருக்கு. கொஞ்சம் சின்ன கணவாய் நல்லா இருக்கு, வித்தியாசமாக இருக்கு. இது இவ்வளோ எவ்வளோ இது? இவ்வளோ கணவாய் வந்து 500 ரூபா தான். நண்டு இல்லாமல் இல்லை, இந்த நண்டு இந்த கணவாய் இவ்வளவுமே வந்து 500 ரூபா தான் பாருங்க.
மணமணிகள் போகணும். மணமணிகள் 800 சரி, 800. நீங்கள் விலைகள் விலைகள் 700 700 700 750 800 800 800 800 800 100 800 800 900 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 800.
இது என்ன தொழிலுக்கு வாங்கிட்டு போகிறீங்களா இல்லாட்டி வீட்டுக்கா?
விற்கிறதுக்கு.
விற்கிறதுக்கா? எங்கே விற்கிற நீங்கள்?
சந்தையில்.
எவ்வளோ?
சின்ன கடை சந்தை.
இந்த எப்படி மீன் மலிவா?
என்ன விழா?
விலையா? நேற்றையோட ஆ காணுமா அவ்வளோ மீன்?
நேற்று விழா. எடுக்கத்தாமனு பிள்ளையாக்குறாங்க.
அப்படியா? இது என்ன மீன் இது?
இது பால் முட்டாய்.
என்ன பேர்?
பால் முட்டாய்.
பால் பால் மிட்டாய்.
முட்டாய்.
சரியாம்மா, நன்றி.
500 500 500 500 ஓடியா
கனமா ஓடி ஓடியா 2500 2500 1600 700 800 900 2000 2000 2000 2000 2000 2000 2100 100 200 200 300 400 2500 500 500 300 600 600 2600 2600 2600 600 600 600 2600 2600 600 600 அங்கே கட்டுங்க 600 600 600 2600 2600 2600 2600
600 700 700 700 700 700 700.
1100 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 1200.
200 500 500 500 500 1500 500 500 500 500 500 500 500 500 500 1500 மாலிங்கம் 1500 500 500 500 500. உங்களோட 1500 500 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 இங்கே வாங்க.
650, 650, 650, 650, 650, 650, 650 பவளம்.
துவண்ணட்ட கண்ணாலா மீன் எடுக்க எடுப்போன்னு பார்த்தா அப்படி சொல்லிடுறா. என்னடா துவண்ணட்ட கண்ணாலா மீன் எடுக்க எடுப்போன்னு
இவ்வளோ மீனும் 650 ரூபா.
600 600.
பிடிச்சிட்டு வந்த மீன்களை பாருங்க, இறக்குற அளவை பாருங்க. நல்ல பெரிய பெரிய படகுகள் நம்ம. இதில் என்ன தங்கி நின்று மீன் பிடிச்சிட்டு வரதானே?
இல்லை இல்லை, நேற்று மத்தியானம் போவாங்க. 11:30 12 மணிக்கு போனாண்ட இப்போ இந்த நேரம் வருவாங்க.
ஆ, நேற்றைக்கு மதியம் போனாங்கன்னா இன்றைக்கு வந்துருக்கணும் என்ன?
இப்போ 11 மணி 12 மணி தொட்ட செல்லும் வேலை போட்டு.
ஆ, மோகன் ஐயா, என்ன மாதிரி இந்த போட்டில் போட்டு வந்தீங்க?
இல்லை, எங்களை அங்கே போயிட்டு
ஆ, உங்கள்கிட்ட போயிட்டு என்ன பிடிச்சிங்க இன்றைக்கி?
நாங்கள் இறால், கனவா, நண்டு, மீன்.
ம், எத்தனை இப்போ எத்தனை மணிக்கு போடுறீங்க?
நேற்று 12 மணிக்கு போனாங்க, இன்றைக்கு இப்போ வந்திருக்கிறோம்.
அதானா இறால் கணவன் ஓகே. அன்றைக்கு வாங்க, இப்படி கரையை வாங்க.
ம்.
இதெல்லாம் தூக்கி அப்போ என்ன வீட்டை வலிக்கிட்டாச்சா?
ஓ.
நன்றியா. ஓகே மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது நானே வந்து உண்மையில் வந்து முதல் தடவை தான் பார்க்குறேன். இப்படி நிறைய இப்படி எங்கே நானே யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன். ஆனால் இந்த இப்படி ஒரு மீன் சந்தையில் வந்து இப்படி ஒரு ஏல விற்பனை நடக்கிறது எனக்கே ஃபஸ்ட் டைமாக தான் தெரியும். இப்போ வந்ததில் நானும் நிறைய விஷயம் அறிஞ்சோன்னே நீங்களும் நிறைய விஷயங்களை அறிஞ்சு கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்தில் கடல், பக்கத்துலேயே வந்து வாடி இருக்குது. இதுலேயே ஒன்று தான் ஏலம் போட்டு விற்கணும். இந்த காணொலியை தான் பார்த்துனீங்க. ஓகே நண்பர்களே, காணொலியை போட்டால் முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். பாய்.